ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கூடிய வேத பகுதி சங்கீதம் 86 10வது வசனம். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிற நம் தேவனாய கர்த்தரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்களாயிருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதிசயங்களை செய்யக்கூடிய தேவனாய கர்த்தர் எந்தெந்த காரியங்களில் அவர் அதிசயங்களை செய்யக்கூடியவராயிருக்கிறார் என்று சுருக்கமாய் நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவதாக நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மனோவாவுக்கு வெளிப்படுத்தும் போது, என்னுடைய நாமம் அதிசயம். மனோவா கேட்கிறார், ஆண்டவரே, நீர் சொல்லுகின்ற இந்த காரியங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் போது உம்முடைய நாமத்தை நான் கனப்படுத்தும்படியாக உம்முடைய நாமம் என்ன என்று கேட்கும்போது ஆண்டவர் மனோவாவிடம் சொல்கிறார், அது அதிசயம் என்று சொல்கிறார். அதிசயமான நாமம் உடையவர். அவருடைய நாமத்தை சொல்லும் போதே அத்தனை அற்புதங்களும் நடைபெறுகிறது என்றால் அந்த நாமத்தின் மகத்துவம் தான் என்ன? தேவஜனமே, அதை நாம் சிந்தித்து பார்ப்போமாக. அவருடைய நாமம், முதலாவதாக அவருடைய நாமம் அதிசயமான நாமம். நியாயாதிபதிகள் 13:18வது வசனத்தில் இப்படி பார்க்கிறோம். இரண்டாவது காரியமாக என் ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அருளிய அந்த வேத மகத்துவமானது அது அதிசயமானது. சங்கீதம் 118, சங்கீதம் 119 18வது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும்போது, உம்முடைய வேதம் அதிசயமானது, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் அருளிய வேதம் அதிசயமானது. அந்த அதிசயமான வேதத்தை அனுதினமும் தியானித்து தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் தேவன் அதிசயங்களை செய்யக்கூடியவராயிருக்கிறார். மூன்றாவது, கர்த்தருடைய சத்தம் அதிசயமானதாக இருக்கிறது. ஆண்டவர் சில நேரங்களில் நாம் மனம் உடைந்து போன நேரங்களில், அங்கலாய்க்கிற நேரங்களில், சில நேரங்களில் வழி தவறி போகக்கூடிய நேரங்களில் அவர் எச்சரித்து சொல்லும் அந்த எச்சரிப்பின் சத்தமாகட்டும் சரி, நம்மை தேற்றக்கூடிய அந்த அன்பின் சத்தமாகட்டும் சரி, அது அதிசயமும் ஆச்சரியமுமானது. உமது சத்தம் அதிசயமும் ஆச்சரியமுமானது என்று சொல்லி யோபு 37ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தில் யோபு அந்த தேவனுடைய சத்தத்தை குறித்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிவோமாக. நான்காவது காரியம், தேவனாய நாம் ஆராதிக்கிற நம் தேவனாய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு அளிக்கக்கூடிய கிருபையில் அதிசயமானவர். சங்கீதம் 31:21 உமது கிருபை அதிசயமான உமது கிருபையை விளங்க பண்ணும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். அவருடைய கிருபை அதிசயமானது. அந்த கிருபை இல்லாவிட்டால் நீங்களும் நானும் நிர்மூலமாகி போயிருப்போம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபை. ஆகவே நான்காவது காரியமாக உமது கிருபை அதிசயமானது என்று பார்க்கிறோம். ஐந்தாவது, அவர் மனுபுத்திரருக்கு தேவனுடைய ஜனங்களுக்கு காட்டக்கூடிய கிருபையில் மாத்திரம் அதிசயமானவர் அல்ல, அவர் மனுபுத்திரரிடத்தில் நடத்தும் கிரியைகளிலும் அவர் அதிசயமானவர் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 139:14 உமது கிரியைகள் அதிசயமானவைகள் என்று சங்கீதக்காரன் சொல்லி பூரித்து மகிழ்வதை பார்க்கிறோம். அந்த கிரியைகளை இன்றும் சர்வ வல்லவராகிய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் யாவரும் அதற்கு நன்றியுடன் துதி சொல்லி அவரை ஸ்தோத்தரிப்போமாக. ஆறாவது காரியமாக, உமது சாட்சிகள், கர்த்தருடைய சாட்சிகள் மிகவும் அதிசயமானவைகள். நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் சங்கீதம் 119:129 உமது சாட்சிகள் எல்லாம் அதிசயமாயிருக்கிறது. தேவனுடைய சாட்சிகள் அதிசயமான சாட்சிகள். அந்த அதிசயமான சாட்சிகளை தேவனாய் கர்த்தர் விளங்க பண்ணுகிறார். ஏழாவது காரியமாக ஏசாயா 28:29 வசனத்தில் உமது ஆலோசனைகளெல்லாம் அதிசயமாயிருக்கிறது. கர்த்தருடைய ஆலோசனை நிலை நிற்கும் ஆலோசனையாக இருக்கிறது. அந்த ஆலோசனை நம்மை வழிநடத்தும் ஆலோசனையாக இருக்கிறது. அந்த ஆலோசனைகள் நமக்கு நித்திய மகிமையும் கனத்தையும் கொண்டு வரக்கூடிய ஆலோசனைகளாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய நாமம் அதிசயம், அவருடைய வேதம் அதிசயம், அவருடைய சத்தம் அதிசயம், அவருடைய கிருபை அதிசயம், அவருடைய கிரியைகள் அதிசயம், அவருடைய சாட்சிகள் அதிசயம், அவருடைய ஆலோசனைகள் அதிசயம். அந்த ஆலோசனை கர்த்தரை துதித்து நாம் மகிமைப்படுத்தும் போது நம்முடைய வாழ்வு சிறக்க ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனாய் கர்த்தரை தொழுது கொள்வோம், துதிப்போம். அவரை தொழுது கொள்வதனாலும் அவரை துதிப்பதனாலும் நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம் என்பதை மறவாதிருப்போமாக. தேவனாய் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.